உட்காந்து ஆடணுங்க. ஒரு டூ ஹவர்ஸு த்ரீ ஹவர்ஸு கொஞ்சம் விவரமாக ஆடணும். அப்போ தான் அந்த கேம் ஆட முடியும். இப்போ ஒரு பனிக்கரடி வரும் பாருங்க, நான் வருது பாருங்க. நான் நீங்கள் டீசரில் பார்த்துருப்பீங்க. ஃப்ரீ ஃபயரை பற்றி போடணும். நான் ஃப்ரீ ஃபயருக்குள்ளே வந்து ஆடணுன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு ஓவர் டாப் அப் பண்ணணுன்னு தான் தோணுதுங்க. எனக்கு வந்து பண்ணக்கூடாதுன்ற ஒரு எண்ணிக்கையில் இருக்கேன். அது அதனால் சரி இப்போது வேறு வேறு கேமாக போடுவோமே அப்படின்ட்டு தான். ஸோ அந்த கேம் கொஞ்சம் ஒரு லாங் வியூவர்ஸ் போல் கொஞ்சம் ஷார்ட்ஸ் வந்து ஒரு ரீச் கிடச்சிருந்துச்சி. பீஸ்ட்டு குஸ்ட் கேமில் வந்து நே ஓல்டு ப்ளே, அதாவது எப்படின்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆறு வருஷத்துக்கு முன்னாடிலாம் நிறைய ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா சேனலில் நிறைய கிடக்கும். என்னோடய பழைய சேனல்லாம் இன்னும் நாலு வருஷத்துக்கு முன்னாடி போட்டதெல்லாம் கிடக்கும். ஏன்னா அவ்வளோக்குள்ள கேம் ப்ளே இந்த கேம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இதுக்குள்ளே ஆப்ஷனை நான் கண்டுபிடிச்சி ஸோ இன்றைக்கி இந்த கேமை நான் போடுறேன், சரிங்களா? அதுதான் இந்த அதனால இந்த வீடியோ பார்க்கணும். லைக் பண்ணாங்க லைக் பண்ணிவிடுங்க. ஓகே, இப்போ இந்த பனிக்கரடியை மண்டையெல்லாம் கொன்னுருவோம். ஓகேங்களா? சாவடிச்சிருவோம். செத்து போடா, ஏன்னா செத்து போடா, இதுக்கு மேலே பொறுத்த முடியாது நம்மளால். இப்போ இது இதுக்கு நமக்கு சண்டை நடக்கும். அது லாஸ்ட்டில் தான் ஃபைனலில் நடக்கும். ஃபைனலுக்கு வரும் பாருங்க. போடா. இப்போ இந்த பனி உருண்டையை தூக்கி மேலே வீசிட்டு போயிருங்க. இந்த பாருங்க, போ அப்படின்ட்டு. அடப்பாவி, இறா அவனை. நாம இதை விட்டு நம்ம வெளியே போகணும். நான் வந்தீங்களா வந்துட்டேன். எப்படி வருது பாருங்க. பயந்து போனவனே இப்போ வந்துட்டியா மறுபடியும் என்ன அடிக்கிறதுக்கு? நம்மளுக்கு லைஃப் மாதிரி ட்ரெஸ்ஸு கொடுக்கணுமே. ஆ வந்துட்டு எப்படா அடிக்கிறவனே சாவுடா, நம்மளே அடிக்கிறதா? இந்தா கையை உடச்சிருவனே. கை உடஞ்சிட்டு என்னம்மா ஆச்சு? மூஞ்ச வாரம் எப்படி இருக்குங்க கேம். அப்படி அந்த இது பார்க்கறதுக்கே ஒரு கிளாரிட்டி செம்மையாக இருக்குல்ல. த்ரீ டி ஆனால் வெறும் நூறு எம்பி தான் கேம். ஃபஸ்ட்டு முப்பத்தெட்டு எம்பி இருந்துச்சு, அப்புறம் நூறு ஆக்கிட்டாங்க. இங்கே பாருங்க, இதை நம்ம உடைக்கணும். வாடா முன்ன. ஏய் என்னாச்சு? ஸ்டக் ஆகிட்டு. அதாவது என்ன சொல்கிறது, கேம் வந்து ஸ்டக் ஆகிட்டுங்க. ஸ்டக் ஆகி மறுபடியும் வெளியே போடுது. இப்போ நிறைய ஆகிட்டு இப்போ இருக்கு நம்ம. ஓகே, ஃபஸ்ட்லேருந்து வருது. கரெக்டாக அடிக்கணும். அப்படியே ஸ்டக் ஆகிட்டு. சாவடா வாடா. ஏய் அடிச்சிட்டு அடிச்சிட்றா. என்ன மறுபடி மறுபடியும் ஐஸ் கட்டியா? ஏதோ ஓடி போகிற மாதிரியே இருக்குது. ஏய் ஒன்று ரெண்டு மூணு. வாடா வாடா வாடா, பக்கத்தில் வாடா. இமயமலை குரங்கே. ரெண்டாவது சவுண்டை பாருங்களேன், வா வான்னு அடிச்சிட்டுடா. பைத்தியம் பிடிச்சிரும் சொல்லலையா? இருமோ அடடே ஓடிடா, வாடா வாடா வாடா, பக்கத்தில் வா. உனக்கு அடிக்க என்னையே இந்த சாவு. என்னது முட்டுது? ஐயோ சிம்பிளாக முடிச்சிட்டேனே. வேறு வேஸ்ட் பண்ணிட்டேன் இதுக்கு வேறு. உள்ளாங்க இவ்வளோ நேரம் எனக்கு இவ்வளோ ஆட்டம் காட்டுவேன். அந்த பெல் எனக்கு வேணும். ஏன் பெல்லு வேணும்னா இங்காகமாக சவுண்டு போடுறேன். ஓகே ஓகே, ஃபைனல் வந்தால் ஆச்சுங்க. ஃபீனிக்ஸும் இப்படி தான் நிறையா ஃபைனல் வரும். செம்மையாக இருக்கும் ஃபீனிக்ஸுன்னு ஒரு ஜாக்ஸ் பேர ஒரு மாதிரி ஒரு நண்டு வேறு லெவலில் இருக்கும். ஆய் ஆய் ஓய் ஏய், இது என்ன பல்க் அடிக்கான்? இங்கே இருங்க. டேய், அதுக்கு இப்படி அடிக்கணுமா நீ? ஒரு ரவுண்ட் அடிச்சாச்சு. என்ன ரெண்டு ரவுண்டு, ரெண்டே ரவுண்டு. எப்பா எவ்வளோ ஒரு ஆக்டிங். ஃபைனல் ஃபைனலுக்கு வந்தாச்சு. மூணு ரவுண்டு. என்னது இப்படி மூஞ்சி ஃபோக்கஸில் கொண்டு வராதா? ஏ என்ன இப்படி அடிக்குது? என்ன தூக்கி போட போகிறான்? அங்கே தான் ஐஸ் கட்டிடு. ஓ ஒட்டுருவானா? வா பக்கத்தில் வா. இன்னொரு ரவுண்டு டக்கு டக்குன்னு ஒரு ரவுண்டு ரவுண்டு அடிக்கணும். இன்னும் மறுபடியும் ஐஸ் கட்டியா? மணி பன்னெண்டரா பன்னெண்டரா வெட்டி எடுத்துருவோம்டா. ஆய் அடிச்சிட்டான். யா சாங். ரெண்டாவது ரவுண்டு சக்தி எடுத்தாச்சு. அடியே வா. என்ன சவுண்ட்? என்ன அடிக்கான்? ஏய் ஓ கட்டை உடஞ்சிட்டு அடிச்சிட்டான்டா. உனக்கு லைஃப் இறங்கிட்டா. என்னது அந்த பக்கம் வருது இந்த பக்கம் வருது. இந்த வாட்டி நீ எங்கேயுமே போக முடியாது. ஏன் இந்த வாட்டி எந்த இடத்துக்கு என்ன மறுபடியும் ஒன்று போடுறான்? இந்தா உன் உயிர் மேகீரை தான் ஃபோக்கஸ் பண்ணுறான். உடனே அடிச்சு அனுப்பிடக்கூடாது. பத்து டன் அடிக்கிற அடிக்கணும். செத்தான் முடிஞ்சு. எப்படி மணி அத்துட்டு போகுது பாருங்கள். ஃபோக்கஸ் பாருங்கள். வீடியோ பார்க்கணும் லைக் பண்ணாங்க லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் வரும் கிளிக் பண்ணிக்கோங்க. போகிற வீடியோ டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அவ்வளோதான். குரங்கு இதுவும் ஓடிஞ்சிச்சு. இதுக்கு மேலே ரவுண்ட் இருக்கான்னா கிடையாது. குரங்க முடிச்சிட்டோம். சரி வாங்க.
ரவுண்டு எத்தனைடா லெவலு? ஏழு லெவலு. என்ன சண்டை! சே சே சே, ஒரு மனுஷனை ஃப்ரீயாக இருக்க விட்றான்ல. இப்போ அதை என்ன பண்ண மட்டும் பாருங்கள். என்னடா பண்ணுது மறுபடியும் சண்டைக்கு கூப்பிடுதான்னு பார்த்தா, ஆ நம்ம நம்ம கூட வந்த டீம்மேட் அவ்வளோதான், முடிஞ்சு. கடல் மிருகம் வந்துட்டு பாருங்க. மூணு ரவுண்டு வரும். மூணு ரவுண்டு இதுட்டு செவிக்கணும். வாங்க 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 அப்படியே நல்லா இருக்கீங்களா? ஓய் ஓய், யார் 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 எப்படிலாம் இருக்குது பாருங்க இந்த மிருகம். என்ன என்ன ரெண்டாவது ரவுண்டு வர ஹைலைட் தான் வேறு லெவலில் இருக்கும். போட்டில் போ போட்டில் போகும்போது வரும். போட்டுக்கிடுங்க. வந்துட்டு பாருங்க ராட்சச குரங்கு, சே ராட்சச மீன். மீனா என்னதுங்க இது? இனத்துல ஏதோ ஒரு சேர்ந்தது. இதுவும் பவர் பூனது தான். கொடுப்பான் அந்த நிலையா கொடுத்துருவான். மூணு ரவுண்டு அடிக்கணுமா? சாவு சாவு சாவு. ஏய் இருத்துதே. ஏய் இருத்துறிய வச்சு நசிக்கிடுவான் போலுக்கவன். ஏமா நசுக்கிறான். சாவு. என்ன பார்க்கான்? இதில் வந்து ப போட்டை உடைக்க முடியுங்கிறங்க. பின்னாடி வந்துட்டுக்கிட்டே யாரா நீ பின்னாடிலாம் வந்து அடிக்கிற? யாருன்னு தெரியாமல் அடிக்கிட்டு இருக்கேடா. காந்தவி ஃப்ரூட்ஸ் இருத்தாதடா, நசுங்கிடுவான்டா. இருத்துது பாருங்க அப்படி வச்சு வாழை வச்சு. ஏ உனக்கு அட்டி பத்தலை. ஏய் அட்டியை பாருங்க. ரெண்டாவது ரவுண்டு என்னாச்சு? லாஸ்ட்டில் போட்டை உடைக்குங்க இது, அதான் டென்ஷன் ஆயிரும். சண்டை சண்டையை தானே வரும். போட்டையும் சேர்த்து உடைக்கலாமா? நீ தண்ணிக்குள்ளேருந்து சண்டை போடுவோம், நம்ம தண்ணிக்குள்ளே போய் ஒன்றும் சண்டை போட முடியுமா? டாய் ஐயோ வேல் வேற மேலே போட்டுக்கிட்டு இருக்கேன், மண் வேற மேலே போடுது. உடச்சிடுங்க. டேய் ஓடுறா ஓடுறா ஓடுறா, நீச்சல் அடிச்சு போகணும். இல்லைன்னு வச்சுக்கலேன் நம்மளை கடிக்கும். பாய் பல்ல பாருங்க, பல்ல பாருங்க. யாய் தப்பிச்சிரு. அப்பாடி யாரா இந்த ட்ரெயின் போகிற வரைக்கும் இவ்வளோ நேரம் நான் கட் பண்ணி வச்சிருந்தேன். வந்துட்டுங்க ஃபைனல். லைக் பண்ணாங்க, லைக் பண்ணிவிடுங்க. ஃபைனல் பிடிக்க போகிறோம். ஸ்ட்ராங்கு பவர்ஃபுல் கேரக்டர் எல்லாத்தையும் எடுத்துருவோம். டக்குன்னு அடிப்போம். ஏய் அடிக்கிறான்டா நம்மளை, விட்றாதடா K G M P. என்ன நம்ம ஒருத்தர் மட்டும் தான் இங்கே இருக்கோம், இந்த பொண்ணு கூட வரலையா? சரி பார்ப்போம். டேய் மூணு ரவுண்டு என்கிட்ட தப்பிச்சு போயிருக்க. சரி மூணாவது ரவுண்டா? ரெண்டு ரவுண்டு என்ன தப்பிச்சு போயிருக்க. மூணாவது ரவுண்டு உன் கதையை முடிக்க போகிறேன். சாவு. யாருக்கிட்ட? ஏய் ஏய் நீ எவ்வளோ நாள் அடிடா என்ன சாவு. ஒரு ரவுண்ட் அடிச்சாச்சு. ஆய் என்ன பண்ணுற நீ? யாருக்கிட்டா இந்த வாங்கிக்க. ஆஹா இது என்ன ரெண்டாவது ரவுண்ட் அடிச்சாச்சா? ஆமாம், ரெண்டாவது ரவுண்டு அடிச்சாச்சு. இன்னும் ஒரு ரவுண்டில் நான் உயிர் எடுக்கிறேன். ஆய் எப்படி வருது வாயை வளர்க்குறது பாருங்க, கடல் மிருகம். எங்கே பாருங்க மறுபடியும். K G M P விட்றாதடா, செத்து போகிறாங்க அந்த பக்கம். யாருக்கிட்ட இந்தா. டேய் இது என்னம்மா அடிக்குது எப்படின்னா, டேய் கடிக்குதுடா. ஒரே ஒரு ரவுண்டு வேறு லெவலில் ஒரு அடி அடித்து நம்ம சாவடிக்கணும், சரிங்களா? சரி, இப்போ நம்ம இந்த ரவுண்டில் வந்து நம்ம ஒரே ரவுண்டு தான், ஓகேங்களா? ஏய் ஆ செத்துப்போ. வேறு லெவலில் அடிக்கணும்னு பார்த்தேன், முடிஞ்சு முடிச்சாச்சு முடிச்சாச்சு. வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணாங்க லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் வரும், அது கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு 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 டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அதில் கேம் எப்படி பிடிச்சிருக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக பார்க்குறவங்க இருக்காங்களான்னு தெரில. அப்படி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ எப்படி பிடிச்சிருந்துச்சா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு அந்த கேம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு, பீஸ்ட் குவீஸ்ட் கேமு. அதில் நம்ம ஃபார்ட் த்ரீ நம்ம போடணும்னா ஃபீனிக்ஸ் தான் போடுவேன். அது வேறு லெவலில் இருக்கும் அல்டிமேட்டாக. அது பார்த்துக்கிட்டு இருக்கு பாருங்க, டாட்டான்னு போடுவாள் இந்த பொண்ணு. போயிட்டு வா, செத்து போ போ, ஓடி இந்த ஏரியா பக்கம் எட்டி பார்க்காத. அது பார்க்கறது பாருங்க, செவிச்சாச்சு. நாங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் வரும், கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் போட வீடியோ டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். எப்படி இருக்குது தெரியுமா பார்த்தீங்களா? ஃபீனிக்ஸ் அழிஞ்சு போயிட்டுன்னு சொன்னாங்க. அந்த ஃபீனிக்ஸ்னு உயிரோட தான் இருக்குது, சரியாக இருக்கும். அல்டிமேட் பீஸ்ட் ஃபீனிக்ஸ். இந்த கேம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாவு டேய், ஏய் சரியான ராட்சசனாக இருக்கும் போலுக்க. ஃபயர் விடுறத பாருங்க. மூணு ரவுண்டு வராங்க. இந்த ரவுண்டு போய் இன்னும் ரெண்டு ரவுண்டு. இந்த ரெண்டு ரவுண்டில் நான் எப்படியாவது அதை ஃபீனிக்ஸை இது பண்ணணுன்னு இருக்கேன். செத்து போயிரு என்ன. ஓ ஐ நான் உன்னை விட மாட்டேன்டா, எங்கே போனாலும் விடாம. ஏய் அடிக்குதே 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 அடிக்குதே. டேய் போ, என்கிட்டயே வா. இப்போ தூக்கிட்டு போயிடுறாங்க. சரியான கூத்த இதில் தான் தூக்கிட்டு போயிட்டு. டேய் தூக்கிட்டு போயிட்றா. டேய் வேறு ஏதோ ஒரு ஏரியாவுக்கு மார்க்கு, இங்கே மார்க்கு. வா வா வா, உன்னை உன்னை நான் பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கேன். இப்போ இந்த கேமில் நம்ம மட்டும் சண்டை போடுவோம். தீக்குள்ளே இருந்து வருது பாருங்க. வீடியோ பக்கம் லைக் பண்ணுங்களேன், லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் வரும், கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் போகிற வீடியோ டக்குன்னு டக்குன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஏ ஏ டே டே நான் அவசரப்பட்டுட்டேனே. எப்படி வருது பாருங்க.
ஏ அப்பா, இப்போ அந்த பொண்ணு நம்ம கூட சேர்ந்து சண்டை போடும். மூணு ரவுண்டுங்க. இங்கே பாருங்க, இப்போ நம்மளை அழுத்தி பிடிக்க வரோமே. நான் விடுவேனா? ஆ இப்போ தான் அந்த பொண்ணு நம்ம கூட சேர்ந்து சண்டை போடுது பாருங்க. ஆவு, இந்த பொண்ணு லாஸ்ட் முடியும் இந்த ஃபைனலில் நம்ம கூட சண்டைக்கு போகிறோம். ஏய் ஐயோ மேலே போட்டுட்டு ஐம்பத்தி நாலு டேமேஜா? ரெண்டாவது ரவுண்டு அடிச்சாச்சு. வாடா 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 ஃபினிக்ஸு, கிட்ட கிட்ட நெருங்கியாச்சு. மறுபடியும் அடிக்குது. இன்னும் அழுத்தி பிடிக்கி அட்டியை பாருங்க. உனக்காக தான் ஃபயர் அம்பு வச்சுருக்கோம். ஓ மாறி ஓடிதான் வாழ விடாமல் சண்டை வந்துருக்கு. வந்துட்டேன் அவனை தேடி. வாடா ஃபீனிக்ஸு, நீயா நானா பார்த்துருவோம். மூணு ரவுண்டு. ஓ சவுண்டை பாருங்க. வா வா வா. கேம் லேக் அடிக்கிற மாதிரி இருக்க, சார்ஜ் இருக்கலனால தொண்டை வேற கரகரான்னு இருக்க. செத்துப்போ. ஆ ஐ விட்றாதரா K G M P. பறந்து பறந்து அடிக்க. ஒரு ரவுண்டு ஒரு ரவுண்டு அடித்தாச்சு. இன்னும் ரெண்டு ரவுண்டு. இங்கே பாருங்க, ஃபயர் எப்படி வருது பாருங்க. ஓ ரெண்டு ரவுண்டு ரெண்டு ரவுண்டு அடிச்சிட்டோமா இல்லையா? இன்னும் அடிக்கலையே ரெண்டு ரவுண்டை. இந்தாடா இப்போ ரெண்டு ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு அடித்தாச்சு. ஒரு ரவுண்டு தான், ஒரே ஒரு ரவுண்டு, ஒரே ஒரு ரவுண்டு வாங்கிக்கிறா. உன்னை நான் அப்படியே அழகாக அடித்து கொண்டு வந்துருக்கேன். இந்தா வாங்கிக்க. சாவு. டக்குன்னு முடிச்சாச்சு. வீடியோ பார்க்கணும் லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண பெல் வரும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் போடுற வீடியோ டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். ஃபீனிக்ஸை கதையை முடிச்சாச்சு. ஓகேங்களா? ஃபீனிக்ஸை அதோட கதையை முடிச்சாச்சுங்க. இரும்பு நம்ம வழியில் வராது. அவ்வளோதான் முடிஞ்சிட்டான் அப்படின்னு போய் பார்த்தா இப்போ உள்ளேருந்து வெளியே வரும். இப்போ தான் வரும் பாருங்க. ஒரு ஹவர்கிட்ட முடிச்சிருக்கேன். ஒரு ஹவர் கரெக்டாக வெளியே வருது பாருங்கள். அவ்வளோதான். So part one, part two, part three.